அனைவருக்கும் வணக்கங்க. வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்குங்க நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற பழனி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா தேங்காய் ஏலமும் கொப்பரை ஏலமும் நடக்குங்க. விவசாயிகள் வந்துங்க தேங்காயும் கொப்பரையும் கொண்டு வந்து தனித்தனியாக வந்து குட்டான் குட்டான வச்சுருவாங்க. வியாபாரிகள் வந்து ஒவ்வொரு குட்டானுக்கும் வந்து விலை குறித்து போடுவாங்க. எந்த வியாபாரி அந்த குட்டானுக்கு அதிக விலை குறித்து கொடுத்துருக்காங்களோ அந்த வியாபாரிக்கு அந்த லாட் அலாட் ஆயிருங்க. இன்னைக்கு 23-10-2025 அன்னைக்கு நடந்த தேங்காய் ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3030 தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. கிலோ அளவில் பார்த்தோம்னா 827 கிலோங்க. தேங்காய் வந்துங்க தரத்துக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 55 ரூபாயில இருந்து 65 ரூபாய் வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்ததாக நடந்த கொப்பரை ஏலத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 மூட்டைகள் கொப்பரை வந்து விற்பனைக்கு பதிவாயிருந்ததுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரைங்க தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க குறைந்தபட்ச விலையாக 166 ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக 210 ரூபாய் வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.